Hi friends, welcome. Barathi Kannamma future எபிசோட்ல வரக்கூடிய செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ட்விஸ்டிங்கான எபிசோட் தான் பார்க்க போறோம். வெண்பா பத்தின உண்மையை பாரதி தெரிஞ்சுக்க போறாரு. அது அவருக்கு எப்படி தெரிய வந்துச்சு, அதுக்கப்புறமா அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ணம்மா பாரதிட்ட சொல்றாங்க, நீங்க காலேஜ் படிக்கும்போது ஹேமா அப்படின்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுனீங்களே, அவங்க எப்படி இறந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அவ ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டா அப்படின்னு பாரதி சொல்றாரு. ஹேமாவை சாகடிக்கணும் அப்படின்றதுக்காக திட்டம் போட்டு அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணது வேற யாரும் இல்ல, உங்க ஃப்ரெண்ட் வெண்பா தான் அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. நீ சொல்ற பொய்யெல்லாம் என்னால நம்ப முடியாது அப்படின்னு பாரதி சொல்றாரு. இப்போ கண்ணம்மா அவங்க கையில இருக்கிற போன்ல இருக்கிற வீடியோவை காமிக்கிறாங்க. அதுல வெண்பா அந்த ஆக்சிடென்ட் பண்ண டிரைவர்கிட்ட பேசினது ரெக்கார்ட் ஆயிருக்கு. வெண்பா அந்த டிரைவர்கிட்ட சொல்றாங்க, நீ செஞ்சதுலயே உருப்படியான காரியம் என்னன்னா ஹேமாவும் பாரதியும் போன கார்ல பாரதிக்கு எதுவும் ஆகாம ஹேமாவை மட்டும் ஆக்சிடென்ட் பண்ணதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷயம்தான் நீ எனக்கு ஃபேவரா பண்ணிருக்கிற அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. வீடியோவை பார்த்த உடனே பாரதிக்கு நம்பவே முடியல, தலையில இடியே விழுந்த மாதிரி இருக்கு. அப்பதான் வெண்பாவை பத்தின உண்மை எல்லாத்தையும் பாரதி புரிஞ்சுக்கிறாரு. நேரா கோபத்தோட வெண்பாவோட வீட்டுக்கு போறாரு. பாரதியை பார்த்த உடனே வெண்பா ரொம்ப சந்தோஷமா, வா பாரதி, நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க வெண்பா. வெண்பா சொல்றாங்க, இப்ப இருக்கிற குழப்பத்துக்கு ஒரே தீர்வு நம்மளோட கல்யாணம் தான் அப்படின்னு சொல்றாங்க. பாரதி சொல்றாரு, இந்த குழப்பத்துக்கெல்லாம் நம்ம கல்யாணம் தீர்வு கிடையாது, அதுக்கான தீர்வு உன்னோட சாவு தான் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்ற பாரதி அப்படின்னு வெண்பா அதிர்ச்சியாகி கேக்குறாங்க. ஹேமா என்ன தப்பு பண்ணா, ஹேமாவை நீ எதுக்காக கொலை பண்ணுன அப்படின்னு கேக்குறாரு பாரதி. என்ன பாரதி சொல்ற, ஹேமா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், நான் எதுக்கு அவளை கொலை பண்ண போறேன் அப்படின்னு வெண்பா கேக்குறாங்க. கண்ணம்மா இந்த மாதிரி உன்கிட்ட சொல்லி அனுப்புனாளா அப்படின்னு கேக்குறாங்க வெண்பா. ஹேமாவை நான் கொலை பண்ணனே அப்படின்றதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு வெண்பா கேக்குறாங்க. இதுக்கு நீ தான் சாட்சி அப்படின்னு சொல்றாரு பாரதி. வெண்பா பேசின வீடியோவை காமிக்கிறாரு. இப்போ பார்த்த உடனே வெண்பா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. பாரதி சொல்றாரு, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் சொல்லி சமாளிப்பையே, இப்ப இதுக்கு என்ன காரணம் சொல்ல போற அப்படின்னு கேக்குறாரு. வெண்பா சொல்றாங்க, இதுக்கும் என்கிட்ட காரணம் இருக்கு பாரதி அப்படின்னு சொல்றாங்க. நான் செஞ்ச எல்லாத்துக்கும் காரணம் நான் உன் மேல வச்சிருக்கிற பைத்தியக்காரமான காதல் தான் காரணம் பாரதி அப்படின்னு சொல்றாங்க. நீ எனக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்னெல்லாம் பண்ணேன்னு தெரியுமா அப்படின்னு வெண்பா சொல்றாங்க. செஞ்ச தப்ப ஒன்னொன்னா இப்ப அவங்க வாயாலே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு ஃபேக்கான ரிப்போர்ட்டை ரெடி பண்ண சொன்னதே நான் தான் அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. அப்பவாவது நீ வேற வழி இல்லாம என்ன தேடி வருவேன்னு நினைச்சேன், ஆனா நீ கண்ணம்மாவை லவ் பண்றேன்னு என்கிட்டயே வந்து சொன்ன அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கண்ணம்மாவையும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதுக்கப்புறமா எப்படியாவது அந்த கண்ணம்மாவை போட்டு தள்ளிட்டா கண்டிப்பா நீ என் கூட சேர்ந்து வாழ்வேன்னு நான் நினைச்சேன்.
ஹேமாவை கொன்ன மாதிரியே கண்ணம்மாவையும் ஆக்சிடென்ட்ல சாகடிக்கலாம்னு நினைச்சேன், ஆனா நீ வந்து காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. அவளோட டெலிவரி டைம்ல அவளுக்கு விஷ ஊசி போட்டு அவளை சாகடிச்சிடலாம்னு நினைச்சேன், ஆனா அதுலயே அவ மிஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மட்டும் கண்ணம்மா அன்னைக்கே இறந்திருந்தானா இந்நேரம் நான் உன்னோட ஒய்ஃபா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க வெண்பா. அது மட்டும் இல்ல, கண்ணம்மாவுக்கும் வருணுக்கும் தப்பான உறவு இருக்கு அப்படின்னு உன் மனசுல சந்தேகத்தை உண்டு பண்ணதே நான் தான், அதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தினதும் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே நீ எனக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுனேன் பாரதி, இப்ப புரிஞ்சுக்கிட்டியா என்னோட காதலை அப்படின்னு கேக்குறாங்க. பாரதி வெண்பாட்ட சொல்றாரு, எல்லாருமே உன்னை பத்தி தப்பா சொன்னப்ப என் ஃப்ரெண்ட் அப்படிப்பட்டவ கிடையாது அப்படின்னு நான் உன்னை முழுசா நம்புனேன் அப்படின்னு சொல்றாரு. நீ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு பாரதி கோபப்படுறாரு. நீ எல்லாம் இனிமே இந்த உலகத்துல உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு கன் எடுத்து வெண்பாவை சுட போறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.